வணக்கங்க. இன்றைக்கி வந்து இடியப்ப மாவில் வந்து தட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அம்மா தான் செய்ய போகிறாங்க. இது வந்து அரை கிலோ இடியப்ப மாவு வந்து எடுத்திருக்காங்க. அரை கிலோ வந்து இடியப்ப மாவு. இதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் வந்து பொட்டுக்கடையில் பொட்டுக்கடலை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கணும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நைஸாக உங்களுக்கு வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைப்படும். அதனால் லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கணும். இதை சூடு பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்க வேண்டியதுதான்.
இப்போ பொட்டுக்கடலையை வந்து நைஸாக ஓட்டியாச்சு. இப்போ இது இந்த பொட்டுக்கடலை அரைச்ச பொட்டுக்கடலையை அந்த அரிசி மாவில் வந்துட்டு கலந்துக்கலாம். கொட்டுமா, கொட்டி கலந்துக்கோ.
இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போதுமாம்மா? இந்த உப்பு
ம்.
ஆ அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய். இதை வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம். இது எல்லாம் வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் ஜீரகம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல்லு பூண்டு. இதை கொர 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 கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கரகரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து அம்மா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. இதில் நம்ம உப்பு சேர்த்தாச்சு, பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சு. அரை கிலோ அளவுக்கு வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கோம். இதை வந்து அம்மா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லா எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பொடியாக நறுக்குன கருவேப்பிலை நல்லா கலந்துட்டு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் ஒரு ஒரு கரண்டி அளவு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சேர்த்துக்கோமா, நல்லா சூடு பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி வந்து கட்டியாக பிசைஞ்சுக்கணும். இப்போ நல்லா வந்து இதை கலந்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஊற வச்ச ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச கடலைப்பருப்பு. இப்போ வந்து ஊற வச்ச கடலைப்பருப்பு அதையும் நல்லா வந்து கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து நல்லா கட்டியாக பிசைஞ்சுக்கணும். அதனால் தண்ணி வந்து ஊற்றக்குள்ளே திட்டமாக பார்த்து ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். மாவை நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வரணும்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. காட்டுமா எந்த பக்கத்தில் இருக்குன்னு மாவு.
இதோ பாரு, நல்ல பதத்தில் இருக்குது.
இப்படி பிசைஞ்சுக்கணும்ல, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும்.
ம், நல்லா சாஃப்டாக வந்துட்டு பாரு. இது மாதிரியே இருக்குது, கோதுமை மாவு மாதிரியே இருக்குது.
காட்டுமா மாவு காட்டு.
வேறு தட்டுறதுக்கு எப்படி இருக்குது பாரு.
ம்
கையாலே எப்படின்னு இல்லாமல்
ஆ எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக போடுறதுனா ஒரு சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நேரடியாக நம்ம போட்டுக்கலாம்.
இந்த கையாலே கையாலே தட்டி எடுக்கணும்.
ம் நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க இந்த மாவோட பக்குவம். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம வந்து போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நீங்கள் உருட்டி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை வந்து நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஒரு பிளாஸ்டிக் கவரில் இதை மாதிரி தட்டி நம்ம உடனே உடனே போட்டு எடுத்துக்கலாம். நல்ல சூப்பரான தட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அரை கிலோ மாவுக்கு இவ்வளோ தட்டை கிடச்சிருக்கு. இதே மாதிரி இடியப்ப மாவில் நீங்களும் தட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.